திருவாரூர் மாவட்டத்தில் பால்வளத்துறை அமைச்சர் மனோ தங்கராஜ் பல்வேறு நிகழ்ச்சியில் பங்கேற்றார். முன்னதாக கொரடாச்சேரியில் ஆவின் பாலகத்தை திறந்து வைத்தார். தொடர்ந்து மானிய விலையில் கறவை மாடுகள் வழங்கும் நிகழ்ச்சியில் அமைச்சர் மனோ தங்கராஜ் பொதுமக்களுக்கு வழங்கினார். இதனைத் தொடர்ந்து திருவாரூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் பால்வளத்தை உயர்த்துவது தொடர்பாக துறை அலுவலர்களுடனான ஆய்வுக் கூட்டம் பால்வளத்துறை அமைச்சர் மனோ தங்கராஜ் தலைமையிலும் தொழில்துறை அமைச்சர் டி ஆர் பி ராஜா முன்னிலையிலும் நடைபெற்றது. பின்னர் செய்தியாளர்களிடம் பேட்டியளித்த அமைச்சர் மனோ தங்கராஜ் இவ்வாறு தெரிவித்தார். அன்றாடம் நடக்கும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் ARASI NEWS சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ராஜா மறைக்கிறேனா?
இல்லை, நான் கரெக்டாக இருக்கு சார்.
அதுக்கு தாட்கோலேருந்து எங்களுக்கு வரணும். அது தாட்கோ டிஎம் வந்திருக்காரு, அவர்கிட்ட சொல்லிட்டாச்சு. அவர் தான் இல்லை கலெக்டர்
சார் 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 கொஞ்சம் நவுந்துங்க.
சார் இங்க பாருங்க சார், ஒரு நிமிஷம் கேமரா வருது சார். எம்பியை மறைக்காதீங்க, அப்படியே
ரைட்ண்ணா.
ஓகே.
தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை. நன்றி சார். வணக்கம் சார்.
சார் வணக்கம் சார். நான் பொன்னம்பலம் சார், திட்ட இயக்குனர், மகளிர் திட்டம் சார்.
திருவாரூர்.
வணக்கம் சார். டாக்டர் ரிச்சர்ட், மண்டல இணை இயக்குனர், கால்நடை பராமரிப்புத்துறை, திருவாரூர். உதவி இயக்குனர் சார்.
திருவாரூர் மாவட்ட ஆட்சியர் அவர்கள், நம்முடைய மரியாதைக்குரிய நாகை நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்கள், நம்முடைய மரியாதைக்குரிய திருவாரூர் சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள், நம்முடைய மரியாதைக்குரிய திருத்துறைப்பூண்டி சட்டமன்ற உறுப்பினர்கள் முன்னிலையில்
கலெக்டர் மாமரி கீழே
பால்வளத்துறைக்கு தொடர்ந்து நீங்கள் அளித்து வருகின்ற ஆதரவுக்கும் என்னுடைய மனப்பூர்வ நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு காலை முதல் நாங்கள் இந்த மாவட்டத்தில் வந்து அன்புக்குரிய அமைச்சர், தொழில்துறை அமைச்சர் அவர்கள், அதுபோன்று சட்டமன்ற உறுப்பினர் திருவாரூர் மற்றும் திருத்துறைப்பூண்டி நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர் எங்களுடைய துறையினுடைய எம்டி, மாவட்ட ஆட்சியர் உள்ளிட்ட அலுவலர்களோடு ஆய்வுப் பணிகளை மேற்கொண்டிருக்கின்றோம். திருவாரூர் மாவட்டத்தை பொறுத்தவரை விவசாய பெருங்குடி மக்கள் அதிகம் வாழுகின்ற மாவட்டம். எனவே இங்கே வந்து பால்வளத்துறையினுடைய செயல்பாடுகளை இன்னும் அதிகப்படுத்த வேண்டிய ஒரு தேவை இருக்கிறது என்பதை நாங்கள் புரிந்திருக்கின்றோம். எனவே தான் இப்போது இங்கு இருக்கக்கூடிய கூட்டுறவு சங்கங்கள், பால் உற்பத்தியாளர் கூட்டுறவு சங்கம் ஐம்பத்தைந்து இருக்கிறது. அதை இன்னும் அதிக எண்ணிக்கையில் கொண்டு வருவதற்கான அறிவுரைகளை இன்றைக்கு வழங்கியிருக்கின்றோம். எந்தெந்த பகுதிகளில் அன்கவர்டு ஏரியாஸ் என்று சொல்லுவோம், விவசாயிகளிலிருந்தும் அங்கு சங்கங்கள் இல்லையோ அங்கே உடனடியாக சங்கங்கள் உருவாக்க வேண்டும் என்று கூறியிருக்கிறோம். அதே போன்று நம்முடைய மாண்பு முதல்வருடைய ஆட்சியில் எடுக்கப்பட்ட பல்வேறு முயற்சியின் விளைவாக கடந்த ஒன்றரை ஆண்டுகளில் மட்டும் நாம் ஆயிரம் கோடி ரூபாய்க்கு மேல் விவசாய பெருங்குடி மக்களுக்கு கடன் வழங்கியிருக்கிறோம். அதில் பார்த்தீங்கன்னா இந்த திருவாரூர் மாவட்டத்தில் எழுபது கோடி ரூபாய் கடன் வழங்கியிருக்கிறோம். இந்த ஆண்டு அந்த இலக்கை இன்னும் பல மடங்காக உயர்த்தி நம்முடைய சங்கத்தில் ஏற்கனவே இருக்கக்கூடிய எட்டாயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட உறுப்பினர்களில் யார் யாருக்கெல்லாம் கடன் வசதி கிடைக்கவில்லையோ அத்தனை பேருக்கும் இந்த ஆண்டு கடன் வழங்கி அவர்கள் அதன் மூலமாக கால்நடைகள் வாங்குவதற்கான உதவியை செய்வதற்கு துறை சார்ந்த அலுவலர்களுக்கும் அந்த லைன் டிபார்ட்மெண்ட்ஸ் பிற துறைகள் சார்ந்த அலுவலர்களுக்கும் நாங்கள் இன்றைக்கு உரிய அறிவுரைகள் வழங்கியிருக்கிறோம். அதை ஏற்று இந்த ஆண்டு இந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய விவசாய பெருங்குடி மக்கள் யார் யாருக்கெல்லாம் கடன் உதவி தேவையோ அவர்களெல்லாம் கடன் உதவி பெறுகின்ற விதத்தில் பால்வளத்துறை முனைப்பாக அந்த பணிகளை மேற்கொள்ளும் என்பதை சொல்லியிருக்கின்றோம். அதே போன்று விவசாய பெருங்குடி மக்கள் இன்றைக்கு நம்முடைய மாண்பு முதல் தலைவருடைய ஆட்சியில் நியாயமான விலை, ஃபேர் பிரைஸ் கிடைப்பதற்காகத்தான் அந்த ஸ்பாட் அக்னாலஜ்மெண்ட் என்கின்ற திட்டத்தை அறிமுகப்படுத்தி அதன் மூலமாக இன்றைக்கு விவசாய பெருங்குடி மக்கள் தாங்கள் உற்பத்தி செய்கின்ற பாலுக்கு நியாயமான விலையை பெற்று வருகிறார்கள். எனவே அத்தனை விவசாய பெருங்குடி மக்களும் தங்கள் பகுதியில் இருக்கக்கூடிய கூட்டுறவு சங்கங்கள் அந்த திட்டத்தில் நடைமுறைப்படுத்துகிறதா என்பதை அவர்கள் கேட்டறிந்து அதை நடைமுறைப்படுத்துவதை உத்தரவாதப்படுத்துவது வேண்டும் என்ற கோரிக்கையை நாங்கள் வைத்திருக்கின்றோம். துறை அதற்கான பணிகளை மிக தீவிரமாக வேகமாக நாங்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம்.
கடந்த சில மாதங்களாக தனியார் பால் நிறுவனங்கள் வந்து பால் விலையை வந்து அதிக அளவில் உயர்த்திட்டு இருக்கிறது வந்து பொதுமக்கள் மத்தியில் ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. ஏன்னா அறுபது ரூபா இருந்தது எழுபது ரூபா, இப்போ எண்பது ரூபா லிட்டர் வரையும் ஆறு ரேட்டு ஏறி இருக்கு.
என்ன முடிஞ்சிருச்சுல கொண்டா.
தற்போது கட்டு ஆமாம், செல்லிங் அதை கட்டுப்படுத்துவதற்கான நடவடிக்கை எடுக்கப்படுமா, என்ன மாதிரி இருக்கு?
செல்லிங் பிரைஸ் தம்பி, இப்போ நாங்கள் வந்து இப்போ இந்த எந்த விற்பனை விலையை கட்டுப்படுத்துகின்ற அதிகாரம் அரசாங்கத்திற்கு இல்லை. உங்களுக்கு தெரியும், குளோபலைசேஷனுக்கு பிறகு மார்க்கெட்டே வந்து ஃப்ரீ மார்க்கெட். ஆனால் அந்த பிரச்சனையை கருத்தில் கொண்டு தான் இன்றைக்கு ஆவின் தரமான பாலை நியாயமான விலைக்கு பொதுமக்களுக்கு வழங்க வேண்டும் என்ற உன்னத இலக்கோடு, அதில் நம்முடைய மாண்பு முதல்வர் அவர்கள் ஏற்கனவே இருந்த விலையில் மூன்று ரூபா விலை குறைச்சி எடுத்துக்கு நாங்கள் கொடுத்தார்கள். அது மட்டும் இல்லை, இப்போவும் விவசாய பெருங்குடி மக்களுக்கு நாங்கள் விலையை உயர்த்தும் நேரத்திலையும் விற்பனை விலையை உயர்த்தவில்லை. இன்றைக்கு ஆவின் வந்து தரமான பாலை கொடுக்கிறது. ஆவின் வந்து பை ப்ராடக்ட்ஸ்னு சொல்லுவோம். அது பால் பவுடர், தயிர், மோர், ஐஸ்கிரீம், இன்னும் நிறைய பொருட்கள் வந்து இதை வந்து பொதுமக்கள் வாங்கலாம். இது நாங்கள் விலை உயர்வு பண்ணலை, மிக குறைந்த விலையில் இந்த சந்தையில் இருக்கிறதுலே குறைந்த விலை வந்து அது நெய்யாக இருக்கட்டும், பால் பவுடராக இருக்கட்டும், இல்லைன்னா ஐஸ்கிரீம்ஸாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் விலை குறைவு கொடுக்கும். அதை பொதுமக்கள் வாங்கி பயன்பெறலாம். யாருக்கு வேணாலும் நாங்கள் ஏஜென்சி கொடுக்க தயாராக இருக்கோம். கடந்த காலங்களில் நிறைய கொடுத்துருக்கோம். இப்போவும் யார் வேணாலும் நாங்கள் பட்டா படித்த இளைஞர்கள் வந்து ஆவினுடைய டீலர்ஷிப் கேட்டால் கொடுக்கலாம், அதுக்கு தயாராக இருக்கோம். ஏன்னா ஆவின் பொருட்களை பொதுமக்கள் தைரியம் வாங்கி பயன்படுத்தலாம்.
ஊக்கத்தொகை வழங்கிட்டு இருந்தீங்களா சார்? லிட்டருக்கு ஒரு ரூபா அந்த ஊக்கத்தொகை வழங்கிட்டு, அந்த ஊக்கத்தொகை தற்போது கடந்த சில மாதங்களாக வழங்கவில்லைன்னு சொல்லி மன்னார்குடியில் சொல்லிட்டு இருக்காங்க.
அப்படி சில ஃப்ளக்சுவேஷன்ஸ் இருக்கும். அது நாங்கள் கம்ப்ளைண்ட்ஸ் வந்து நாங்கள் உடனே சரி பண்ணிடுவோம்.
சார், ஆவின் பொருட்கள் நடப்பாண்டு
இன்சென்டிவ் வந்து பொதுவாக வந்து நம்ம உடனுடனே கொடுத்துருவோம்.
பொதுவாக தமிழகம் முழுவதும் ஊக்கத்தொகை வந்து வழங்குது.
கொடுத்துருந்தோம். தம்பி சில ஒன்றியங்கள் வந்து கொஞ்சம் நஷ்டத்தில் இயங்கிட்டு இருக்கோம். அவங்கள்ட்ட சில காலதாமதங்கள் இருக்கதா தகவல் வந்திருக்கு. அதையும் நாங்கள் இந்த மாதம் சரி பண்ணிடுவோம்.
சார் ஆவின் பொருட்கள் நடப்பாண்டு இலக்கு நிர்ணயிக்கப்பட்டிருக்கா? அது இப்போ கடந்த ஆண்டு இலக்கை வந்து முடிச்சுட்டாங்களா?
தம்பி, நாங்கள் வந்து இலக்கை விட பல மடங்கு கூடுதல் பண்ணிகிட்டு இருக்கோம். இந்த ஆண்டும் நாங்கள் வந்து மிக அதிக அளவில் கொண்டு போயிருக்கோம். ஏன்னா இந்த ஆண்டு நிறைய புதிய ஏஜென்ட்ஸ் கொடுக்குறோம். குறிப்பாக கூட்டுறவு சங்கங்கள், பிரதம வேளாண்மை கூட்டுறவு சங்கங்கள், பிரதம பால் உற்பத்தியாளர் கூட்டுறவு சங்கங்கள், அவர்களை எல்லாம் ஹோல்சேல் டீலர்ஸாக மாற்றி அவர்கள் மூலியமாக விற்பனையை நாங்கள் பெருக்குவதற்கான திட்டத்தை அறிமுகப்படுத்தியிருக்கோம். எனவே அதனால் அதிகமாக சேல்ஸை கொண்டு போகலான்னு நம்பிக்கை இருக்குது.
இந்த மன்னார்குடி பால் உற்பத்தியாளர் சங்கத்தில் பால்கோவா தயார் பண்ணிட்டு இருந்தாங்க ஏற்கனவே.
அது மாதிரி புதிய பொருட்கள் ஏதாவது அறிமுகப்படுத்துறீங்களா சார்?
இப்போ அறுபது ஆண்டுகளாக. இப்போ வந்து ஆறு மாதமாக வந்து அந்த இதை நிப்பாட்டியிருக்காங்க. இப்போ ஸ்ரீவில்லிபுத்தூர் பக்கத்தில் இப்போ மன்னார்குடி அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அங்கே அங்கே மூலமாக வந்து வேலையாட்கள் அவங்களுக்கும் வேலை கிடைச்சிட்டு இருந்துச்சு. ஆனால் இப்போ நிப்பாட்டிருக்காங்க. என்ன காரணம் தொடங்குது?
இப்போ நம்ம இப்போ மன்னார்குடிக்கு சிறப்பு திட்டங்கள் கொண்டு வர போகிறோம். ஏன்னா அங்கே வந்து ரெண்டரை ஏக்கர் நிலம் நமக்கு இருக்குது. மாண்பு அமைச்சர் அவர்கள் அதில் ரொம்ப ஆர்வமாக இருக்காங்க. அதில் நம்முடைய துறையின் மூலமாக அங்கே கண்டிப்பாக பால் உபப்பொருட்கள் உற்பத்தி செய்கின்ற ஒரு மையம் நம்ம உருவாக்குறோம்.
சார், புதிய இந்த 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 நடப்பாண்டு புதிய ஆவின் பொருட்கள் ஏதாவது அறிமுகப்படுத்துறீங்களா சார்?
போதும். உங்களுக்கு என்ன பொருள் வேணும்னு சொல்லுங்கள், நாங்கள் உங்களுக்கு உற்பத்தி பண்ணி உடனே தரோம்.
அதே மாதிரி திருவாரூரில் எழுபது திருவாரூரில் எழுபது கோடி ரூபாய் கடன் விடுவிக்கப்பட்டிருக்கு நடப்பாண்டு அப்படின்னு சொன்னீங்க.
எங்களுக்கு சேல்ஸ் நடக்கணும், அவ்வளோதான்.
அதில் மானியத்துடன் கூடிய கடன் எவ்வளோ சார்?
நீங்கள் வட்டியில்லா கடன் வந்து முப்பத்தி ஒன்பது கோடி வட்டியில்லா கடன், மானியத்தோடு கூடிய கடன் கொஞ்சம் இருக்கும். மீதி வந்து வட்டி தான். நீங்கள் வட்டி கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம தலைவருடைய ஆட்சி வந்த பிறகு நீங்கள் வந்து அதுவரை பதினஞ்சு சதவீத வட்டி இருந்தது, அது ஒன்பது சதவீதமாக குறைச்சிருக்கோம் தேசியமயமாக்கப்பட்ட வங்கிகள். அதை வந்து பால்வளத்துறை அவர்களோடு கோஆர்டினேட் பண்ணி பண்ணியிருக்கோம். அதுவே பெரிய ஒரு அச்சீவ்மெண்ட் தான்.
பொள்ளாச்சி பாலியல் வழக்கில் சார், பொள்ளாச்சி பாலியல் வழக்கில் இபிஎஸ் வந்து நாங்கள் தான் சிபிஐ இது பண்ண நடுநிலையோட செயல்பட்டோம் அப்படின்னு உரிமை கோர்றாரு, எப்படி பார்க்குறீங்க?
தம்பி, எல்லாத்தையும் உரிமை கொண்டாடுறாங்க. அதாவது ஒரு வழக்கில் எவ்வளோ காலதாமதமாக எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணாங்க, அந்த நடவடிக்கைகள் எவ்வளவு சரி வராமல் இருந்தனால தான் சிபிஐ கையில் எடுத்தது. இதெல்லாம் பெரிய வரலாறு. இப்போ ஒரு வரலாறு நடந்திருக்கு. சிலர் வெற்றி விழா கொண்டாட, எதுக்கு வெற்றின்னு உங்களுக்கும் புரியலை, எங்களுக்கும் புரியலை. இது எல்லாமே தந்திர வேலை தான். அவங்க செய்யும் தந்திரம் தான், இவங்க செய்யும் தந்திரம் தான். ஆனால் திமுக வந்து நீங்கள் வந்து சம்பவங்கள் நடந்துன்னா எப்படி how we are reacting, அந்த குற்றங்களை உடனடியாக எப்படி துரித நடவடிக்கை எடுக்கணும், இதை குறை சொல்வதற்கு யாருக்கும் உரிமை இல்லை. குறிப்பாக அதிமுகவுக்கோ பாஜகவுக்கோ எந்த உரிமையும் இல்லை.
சரி.